Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. முந்தைய தொகுப்புகளில் கேட்கப்பட்ட கேள்விக்கான விடையை அளித்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றியாளர் விவரம் sivapithan.com என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, எந்த காரணத்தை கொண்டும் சில விஷயங்களை நமக்குள்ள ரகசியமாக வச்சுக்கிறது தான் நல்லது, வெளியே சொல்லக்கூடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த ரகசியத்தை காப்பாற்றுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை யாராவது நம்பி சொல்கிறாங்க அப்படின்னா கட்டாயமாக அதை கடைபிடித்து ரகசியமாகவே வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சத்தியம் மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை மீறக்கூடாது. மீறினா அந்த வெளியே சொன்ன நபரின் மீது உள்ள நம்பிக்கை போய்விடும். இன்னைக்கு நம்ம வட்டாரங்களில் பார்த்தோம் அப்படின்னா நண்பர்களாக கூட இருக்கட்டுமே, நம்ம ஒரு விஷயத்தை ரகசியம்னு சொன்னால் அந்த ரகசியம் நம்ம காதுக்கே வர்ற நிலைமை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது. அந்த ரகசியங்களை நாம் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் நமக்கு வந்துட்டு இலக்குகள் இருக்கும், பெரிய இலக்குகள் இருக்கும் வாழ்க்கையில். என்ன வேணாலும் இருக்கட்டுமே, வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பேர்த்தோட அந்த ஆசீர்வாதங்களை பெறணும், இந்த மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு பெரிய இலக்கு இருக்கும். அதை வந்துட்டு நம்ம ரொம்ப எளிதில் வந்துட்டு வெளியே சொல்லிட்டோம் அப்படின்னா கேலி கிண்டல் இந்த மாதிரி விஷயங்களால் நமக்குள்ளே இருக்க அந்த இலக்கு அப்படிங்கிறது வந்துட்டு மாறக்கூடும், அல்லது அதை விட்டு நாம் வெளியே வரக்கூடும். அப்படிங்கிறனால நமக்குள்ளே இருக்கின்ற இலக்குகளை வெற்றி பெறும் வரையிலும் வந்துட்டு யாரிடமே சொல்லாமல் இருப்பதே நல்லது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம், இப்போ நம்ம ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க, நிறைய அன்னதானம் செய்கிறது, நிறைய பேர்த்துக்கு உதவி செய்கிறது, ரொம்ப கஷ்டப்படுறவங்களை பார்த்தா உடனே இரக்கப்பட்டு செய்யக்கூடிய மனம் உள்ளவர்களாக இருப்போம். ஆனால் இந்த விஷயத்தை எக்காரணத்தை கொண்டு வெளியே சொல்லக்கூடாது. எப்பவுமே இடது கை வலது கை கொடுக்கறது வந்து இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க தர்மம் செய்யும் போது. அதே போல் நீங்கள் எது செஞ்சாலும் சரி வெளியே தெரியாமல் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. ரொம்ப முக்கியமாக நமக்குள்ளேயே வைத்து கொள்ள வேண்டியது அப்படின்னா குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறது அது எல்லாத்து குடும்பத்துலேயும் தான் இருக்கும். ஆனால் நம்ம குடும்பத்தில் தான் நிறைய பிரச்சனை இருக்க மாதிரி போயிட்டு நம்ம நெருக்கமாக நினைக்கக்கூடியவர்களிடம் போயிட்டு நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே தவறான விஷயம். அவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரியாது. ரொம்பவே நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தால் உங்கள் மனம் வந்துட்டு ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் நிலைமைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம்னா ஃப்ரீ ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சா சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாமே தவிர அந்தரங்கள் போன்ற சில விஷயங்களை எக்காரணத்தை கொண்டும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம் அதெல்லாமே. அதே போல் நம்மளோட பொருளாதார சூழ்நிலை அப்படிங்கிறது, பணம் நிறைய இருந்தாலும் சரி, பணம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் சரி, அதாவது வறுமையிலே இருந்தால் கூட நம்மளோட பொருளாதார நிலை பற்றி மற்றவங்களுக்கு காட்டிக்கொள்ளக்கூடாது, மற்றவர்களிடம் பேசக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதிலிருந்து வெளியே வந்துடுவோம். ஒரு வேளை வறுமையாக இருந்தாலும் சீக்கிரமாக வெளியே வந்துடுவோம். அதை போய் 10 பேர்த்திட்ட சொல்ல சொல்ல அவங்களோட அந்த எதிர்மறை எண்ணங்கள் நம் மீது படப்பட நம் வாழ்க்கையில் மீண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஆன்மீக அனுபவங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை யார்கிட்டையுமே பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நமக்கு சந்தேகம் ஏற்பட்டால் குரு கிட்ட மட்டும் நம்ம கேட்டு தெளிந்து கொள்ளலாமே தவிர மற்றவர்களிடம் கேட்பது அப்படிங்கிறது அந்த அனுபவத்தில் வந்துட்டு சில குழப்பங்களை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துவிடும். ஆன்மீக அனுபவங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது, மாறி மாறி தான் இருக்கும். அந்த அனுபவங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள் மற்றவர்கள் அப்படின்னு சொல்லப்படும். அதே போல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஆசை, எந்த இடத்துல நீங்கள் ரொம்ப இலகுனவராக இருக்கீங்க அப்படிங்கிறது, அதாவது நம்ம இங்கிலீஷில் சொல்லப்போனால் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு அந்த வீக்னஸ் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு எப்போவுமே நமக்கு மட்டும்தான் தெரியணுமே தவிர ஊருக்கே தெரியக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்குமே இருக்கும். உங்களை எப்படி வீழ்த்தலாம் அப்படிங்கிறத நீங்களே சொல்லி கொடுக்குற மாதிரி ஆகிடும். இந்த இடத்துல நான் ரொம்ப வீக்னஸ் இந்த விஷயத்தில் நான் ரொம்ப வீக்னஸ் உடையவர் அப்படின்ட்டு நீங்கள் ஓப்பனாக வெளியே சொல்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்னா நம்மளை நாமே அழித்து கொள்வதற்கு வழியை காட்டுகின்றோம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். சில ஆசைகள் இருக்கும் நம்மளுக்குன்னு வாழ்க்கையில் ஒரு பிடிமானம், ஃபிலாசபி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி வந்துட்டு சில விஷயங்கள் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கும்போது அதுலேயே நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போவோம். அந்த ஆசைகளையும் வந்துட்டு மற்ற யாரிடமும் வந்துட்டு கூறாமல் இருப்பது ரொம்பவே நல்லது அப்படிம்பாங்க. அதனால தான் சொல்கிறது, சில விஷயங்கள் இது போன்ற சில விஷயங்களை வந்துட்டு நாம் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது அல்லது அதை ரகசியமாக கட்டி காக்க வேண்டியது ரொம்பவும் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத மனதில் கொள்ளுங்கள் நண்பர்களே. வெளிப்படையாக இருக்கலாம், ஆனால் சில விஷயங்கள் வந்து நம்மோடே இருப்பது தான் உத்தமம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து கொள்ளுங்கள். ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், பெரும்பாலும் பணம் அப்படிங்கிறது வாழ்க்கையை வாழ்வதற்கு அடிப்படை தேவை அப்படிங்கிற மாதிரி ஆகிவிட்ட சூழ்நிலை. முன்னாடியெல்லாம் இந்த பண்டமாற்று முறை அப்படின்னு இருந்தப்ப வந்துட்டு இந்த பணத்திற்கான மதிப்பு அந்த அளவுக்கு இல்லை, தானியங்களுக்கான மதிப்புகள் தான் அதிகமாக இருந்தது. இப்போ பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடியதாக மாறிவிட்டது. அப்படிங்கிறனால இந்த பணத்துக்கான முக்கியத்துவம் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயர்ந்திருக்கிறது. அது நமக்கே நல்லா தெரியும். சரி, இந்த பணம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா தெரிஞ்சுக்குங்க. பெரும்பாலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களிலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எண்ணங்கள் பதிந்திருக்கும் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இப்போ ஒருத்தர் பயன்படுத்துகிற கைக்குட்டையில கூட தொடர்ந்து ஒருத்தவங்க ஒரு கைக்குட்டையை பயன்படுத்துகிறாங்கன்னா அதில் அவங்களோட எண்ணங்கள் பதிந்திருக்கும்பாங்க. அதே போல் ஒரு தலையணை இருக்குது அப்படிங்கும்போது அந்த தலையணையில் வந்துட்டு அந்த படுத்து தூங்குறவங்களோட எண்ணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லா பொருட்களிலுமே உண்டு. சில பேர் அந்த பொருட்களை தொட்டு பார்ப்பதன் மூலமாக முன்னர் காலத்தில் வந்துட்டு இதை யார் பயன்படுத்தினாங்க, அவங்களோட எண்ணங்கள் என்னவா இருந்ததுன்னு சொல்லக்கூடிய ஆட்களையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் இருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. அப்படி இருக்கையில் இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த பணம் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவையாக இருந்தாலும் நம்ம கைக்கு ஒரு 100 ரூபாய் வருது அப்படின்னா அது அச்சடிக்கப்பட்டு நேரடியாக நம்ம கைக்கு வருவதில்லை. மாறாக அது பலரின் கைகளுக்கும் மாறி அதன் பின்னர் தான் வந்து நம்ம கைகளுக்கு வருகிறது. அது பல தேவைகளுக்காக அது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். நல்ல காரியம், கெட்ட காரியம், எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களின் எண்ணங்கள் அப்பொழுது எப்படி இருந்ததோ அந்த எண்ணங்களின் அந்த பதிப்பு அந்த ரூபாய் நோட்டுகளிலோ நாணயங்களிலோ இருப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம்தான் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வந்துட்டு ரூபாய் நோட்டு வந்தமே தண்ணியில் போட்டு நம்ம கழுவ முடியாது. ஆனால் அந்த எண்ணங்கள் நம்மை பாதிக்காதவாறு நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு தீய எண்ணம் படைத்தவரின் கையில் அந்த பணம் இருந்து விட்டு நமக்கு வருகிறது என்றால் அதோட தாக்கம் சிறிதளவேனும் நம்மை பாதித்து விட்டால் கூட நம் எண்ணங்களில் மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயங்களை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது. பெரிய பாதிப்பு உண்டாகுமா? அது நம் மனதின் ஓட்டத்தை பொறுத்தது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பணத்தை வந்துட்டு மற்றவர்களிடம் கொடுக்கிறீர்கள் அல்லது வாங்குகிறீர்கள் அப்படிங்கும் போது எல்லா சந்தர்ப்பங்களிலும் நம்மை நேர்மறையாக வைத்துக்கொண்டு சில மந்திரங்களை உச்சரித்து அந்த பணத்தை கொடுப்பதோ அல்லது அந்த பணத்தை வாங்கும் பொழுது நமது எண்ணங்கள், அதாவது நம்மளோட எண்ணங்களோட அளவு வந்துட்டு அதிகமாக இருக்கும்போது அதில் எதிர்மறையான எண்ணங்கள் அந்த பணத்தில் இருந்தால் கூட அது எப்போதும் நம்மை பாதிக்காது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் சொல்லப்படுறது. இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படிங்கும் போதும் மனம் மகிழ்ந்து இப்போ உங்களோட இஷ்ட தெய்வ மந்திரத்தை சொன்னால் போதும். இப்போ நீங்கள் வந்துட்டு விநாயகரை வழிபடுறீங்க அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். முருகரை வழிபடுறீங்கன்னா அரோகரா அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். சிவனை வழிபடுறீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இப்போ நம்ம பெருமாளை வழிபடுறவங்களா இருக்கிறோமா, நாராயணா அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம், இல்லை வாங்கலாம். அப்படிங்கும் போது நம்ம எண்ணங்களின் மதிப்பு அந்த இடத்துல உயர்கிறது. அப்போ அந்த ரூபாய் நோட்டுகளின் மூலமாகவோ மற்ற பொருட்களின் மூலமாகவோ என்ன தாக்கம் நம்மை பாதிக்காதவாறு நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இனிமேல் பண பரிவர்த்தனை பண்றீங்க இல்லை பொருட்களை யாருக்காச்சும் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படிங்கும் போதெல்லாம் நம்மளோட இஷ்ட தெய்வ மந்திரத்தை சொல்லி கொடுப்பதும் வாங்குவதும் மிகவும் உத்தமமானதாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களின் தாக்கம் நம்மை பாதிக்காதவாறு நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம். உங்களோட ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள sivapithan.com அப்படிங்கிற நம்ம இணையதளத்திற்கு சென்று பதிவிடுங்கள்.